புதுச்சேரியில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஹெல்மெட் கட்டாயம் என்ற காவல்துறையின் உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். புதுச்சேரி மாநில அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர்.
எந்த விதத்திலும் ஏற்புடையது இல்லை. ஹெல்மெட் அணியணும் தான், நான் அவங்க வேணாம் இல்லை. எங்கன்னு கேட்டா இந்த பைபாஸ் சாலையில, இந்த பிரதான நெடுஞ்சாலையில, நகரப்பகுதியை தவிர்த்துட்டு வந்து கிராம பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகள்ல, பிரதான சாலைகளில் செல்லக்கூடியவர்கள் டூ வீலர்ல போறவங்களுக்கு நீங்க வந்து ஹெல்மெட் அணியணும்னு சொல்லுங்க. நகரப்பகுதியில வந்து ஹெல்மெட் அணியணும்னு சொல்றீங்கன்னா ஏற்கனவே வந்து மூணு முறை இந்த மாதிரி தான் சொல்லி சொல்லி ஒரு பத்து நாள் வரைக்கும் அந்த சட்டம் இருக்கும். அப்புறம் எந்த எந்த கான்ட்ராக்டுக்காரர்கிட்ட திருட்டுத்தனமா இவங்க ஒப்பந்தம் போட்டாங்களோ அவன் ஹெல்மெட் ஃபுல்லா வித்துட்ட பிறகு நாங்க தவிர்த்துக்கிறோம்னுவாங்க. என்னது, இப்ப மூணு முறை அப்படிதான் ஹெல்மெட் வித்தாங்க. இப்ப நாலாவது முறையா எந்த எந்த கான்ட்ராக்ட்காரனுடைய ஹெல்மெட் மூணு லட்சம் ஹெல்மெட் விற்கிறதுக்கு இந்த காவல்துறை ஒப்பந்தம் போட்டுவாங்கன்னு தெரியல. இப்ப நீங்க சொல்றீங்களே, இதை உங்களால உறுதியா உங்களால செயல்படுத்த முடியுமா இந்த அரசால? ஒரே வாரம் அங்கங்க மக்கள் வந்து போராட்டம் பண்ணாங்கன்னா நம்ம முதலமைச்சரை நானா எங்க அரசுடைய எண்ணமா தான் ஹெல்மெட்ல வேணாம். அப்போ உங்களுடைய நோக்கம் நிறைவேறி போகுது. எந்த நோக்கம்? இந்த தப்பான கம்பெனியுடைய ஹெல்மெட் தயாரிக்கப்பட்ட ஹெல்மெட்டு விற்பனை செய்யப்படுகின்றது. அப்ப பிரைவேட் ஹெல்மெட்டினுடைய விற்பனைக்கு காவல்துறையுடைய உயர் அதிகாரி என்ன ஏஜென்டா? ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு ஒரு வந்து இப்படி இப்படி ஒரு வந்து மக்களுடைய பிரச்சனைய ஒரு அதிகாரி தெரிவதற்கு முன்பு அந்த காவல்துறைக்கு பொறுப்பேற்று இருக்கக்கூடிய அமைச்சர் இதுல அமைச்சர் இதை பத்தி சொல்லணும். ஏன் அமைச்சர் இந்த பிரச்சனையில பதுங்கி இருக்கிறாரு? ஒரு அதிகாரி விட்டு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதனால வந்து நகரப்பகுதியில கட்டாயமா ஹெல்மெட் அணிய வேண்டும், அப்படி அணியணும்னா நாங்க ஆயிரம் ரூபாய் ஃபைன் போடுவோம் என்கின்ற காவல்துறையினுடைய இந்த அறிவிப்பை அதிமுக கழகம் வன்மையா கண்டிக்கிறது. அது வந்து அரசு வந்து மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லிட்டு மாண்பு முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறோம். எந்த ஒரு தொலைநோக்கு சிந்தனையும் இல்லாமல் புதுச்சேரி நகர பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் மீது இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் மேம்பால மாற்று வழி மாற்று வழிக்கான மேம்பாலம் போடும் பணி வந்து ஒன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பூமி பூஜை போடப்பட்டது. இப்ப இந்த மாதிரி வந்து புதுச்சேரி மாநிலத்துல வந்து இந்த காமராஜர் மணிமண்டபம் கட்டத்திலும் சரி, குழந்தைகள் நல மருத்துவமனை கட்டத்திலும் சரி, இந்த மாதிரி பொதுப்பணித்துறை சார்ந்து பல்வேறு வேலைகள், சின்ன சின்ன பாலங்கள், பெரிய பாலங்கள், ரோடுகள், இதுல வந்து இதுல வந்து கட்டுமான பணியில திட்டமிட்டு காலதாமதம்.
நிதி ஒதுக்காமை, செஞ்ச வேலைகளுக்கு பணம் கொடுக்காம சும்மா ஒரு வந்து வந்து ஒரு செயற்கையான ஒரு தட்டுப்பாட்டை உருவாக்குறது, பல சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அந்த பணியை தொடர முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ஒப்பந்தக்காரர்கள் குறுக்கு வழியில மக்களுடைய வரி பணத்தை கொள்ளடிப்பதற்காகவே இது போன்ற ஆர்பிட்ரேஷன் என்கின்ற ஒரு நடுவர் மன்றத்தின் மூலமாக இது வரைக்கும் புதுச்சேரி மாநிலத்துல ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல பல பல ஒப்பந்ததாரர்களுக்கு முறைகேடா பணம் கொடுக்கப்பட்டது. ஏறத்தாழ வந்து பதினாறு ஆண்டு காலத்துக்கு முன்பு வெறும் இருபத்தி ஏழு கோடியில மேம்பால கட்டுமான பணிக்கு போடப்பட்ட பூமி பூஜை பணி திட்டமிட்டு பல்வேறு காரணங்களால இழுக்கடிக்கப்பட்டு இன்றைக்கு சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் அளவிற்கு அந்த பணி இறுதி செய்யப்பட்டிருக்கு. எவ்வளவு தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவு பண்ணுகிறீங்க. ஏறத்தாழ வந்து அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் அளவிற்கு அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் அளவுக்கு வந்து கூடுதல் செலவினம் ஆயிருக்குது. இந்த ஒரே ஒரு மேம்பால பணி கட்டுவதில் மட்டும், இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த மேம்பால பணி கட்டுவதில் மட்டுமே கூடுதல் செலவா கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் அளவுக்கு இந்த அரசுக்கு இழப்பீடு ஏற்படுது. இந்த மெயின் டைம் இந்த ஒரு பதினாறு வருஷத்துல வந்து மாண்பு முதலமைச்சரா வந்து ரங்கசாமி இருந்துக்கிறாரு, வைத்திலிங்கம் இருந்துக்கிறாரு, ஐயா நாராயணசாமி ஐயா இருந்துக்கிறாரு, அதே போல பொதுப்பணித்துறை அமைச்சர்களா வந்து லட்சுமி நாராயணன் இருந்து வர்றாரு, நம்ம கல்யாண சுந்தரம் வந்துக்கிறாரு, ஷாஜகான் இருந்துக்கிறாரு, நீண்ட நெடுகாலமா நமச்சிவாயம் இருந்துக்கிறாரு, பல பொதுப்பணித்துறையினுடைய அதிகாரிகள் சி இருந்துக்கிறாங்க. அப்போ இவ்வளவு பேர் இருந்தும் இந்த இந்த அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட இழப்புக்கு யார் பொறுப்பேற்க போறீங்க? யார் தவறு? அப்ப மக்களுடைய வரிப்பணத்தை வந்து விஞ்ஞான ரீதியில வந்து கொள்ளையடிப்பதற்கு இந்த அரசு ஏன் துணை போறீங்க? அப்ப இது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதான். இதுல யார் யார் இதுல வந்து கையூட்டு பெற்றிருக்கிறாங்க, யார் யார் வந்து இதுல தப்பு செஞ்சுக்கிறாங்க, இந்த தவறுக்கு யார் யார் துணை போகிறாங்க, எந்தெந்த அமைச்சர்கள் இதுல சம்பந்தப்பட்டுக்கிறாங்க, எந்தெந்த துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்டுக்கிறாங்க, எந்தெந்த முதலமைச்சர்கள் தங்களுடைய விருப்பு வெறுப்புக்காக இந்த பணியை வந்து இந்த பணிக்கு உரிய நிதி ஒதுக்காம செஞ்சாங்க, இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். அதுக்கோசரம் நாங்க அதிமுக சார்பில் ஒரு சிபிஐ விசாரணை வைக்கணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தியும் இதை வந்து உடனே முடிக்காத இந்த இந்த அரசு, இந்த பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசை கண்டித்தும் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய ஆணையின்படி நாளைக்கு ஆர்ப்பாட்டம்.
தினமுல்லை செய்திகளுக்காக புதுச்சேரி மாநில செய்தியாளர் சக்திவேல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.